எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கடறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயண நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களோட அந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபாய் ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்தில் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். மருத்துவர் ஐயா அவர்களை ஆபாசமாக மீண்டும் சான்ற ஒரு வார்த்தையில தொடங்குற ஒரு வார்த்தையோட நேற்று ஒரு மேடையில சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி என்ற ஒரு தற்குறி பேசி வச்சிருக்கான். அந்த காணொலியை எத்தனை வன்னியர்கள் பார்த்தீங்க அப்படின்னு தெரியாது. பொதுமக்களா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 70,000 பேருக்கு மேல ஒரு சேனலை பார்த்துருக்காங்க. அதை ஒரு தம்பி பார்த்துருக்காங்க. அந்த விஷயத்தை எடுத்துட்டு வந்து எனக்கு சேர்த்தாங்க. அண்ணா இப்படி பேசி வச்சிருக்காங்க, திமுக இருக்கிற வன்னியர்கள்லாம் இதை பத்தி கேட்க மாட்டாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியை முன் வச்சிருந்தாங்க. நாம அவங்கெல்லாம் கேட்க மாட்டாங்கப்பா, அவங்களுக்கு சாதி உணர்வு கிடையாது, சமூக பொறுப்பு கிடையாது, சமூக ஒற்றுமை கிடையாது. நம்ம பிள்ளைங்க வந்து பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடு வந்து பார்த்தீங்கன்னா தேவையா தேவை கிடையாதுன்ற கேள்வியை கேட்டோம் அப்படின்னா எங்களுக்கு வந்து கட்சி தான் முக்கியம், எங்களுக்கு இடஒதுக்கீடுலாம் கிடையாது, தேவையை வந்து பார்த்தீங்கன்னா அற்றது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற ஆட்கள் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நேர்மையும் ஒரு விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா கேட்க முடியுமா? அவர்கள்கிட்ட நம்ம கேட்க முடியாதுப்பா, அவர்கள் கேட்கவும் மாட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டோம். ஆனா நம்மளால வந்து பார்த்தீங்கன்னா இருக்க முடியல. அந்த காணொலியை பார்த்ததுல இருந்து நமக்கு அவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெறுப்பும் அவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோபம் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்பட்டது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காணொலியை பதிவு பண்றேன். குறிப்பா அந்த நாய் பேசின விஷயத்த முதல்ல வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் மொத்த பேரும் வந்து பார்த்துட்டு வந்துருங்க.
அந்த ராம்தாஸ் கட்சி ஒன்று இருக்கும். அவர் கட்சி ஆரம்பித்த உடனே நானோ என் குடும்பமோ வந்தால், எனக்கு பின்னால் என் குடும்பம் அரசியலுக்கு வந்தால் என்னை முச்சந்தியில் கட்டி வைத்து சவுக்கால் அடியுங்கள் சொன்னாரா இல்லையா? அடுத்தவொடனே டைரெக்டாக பிள்ளைய மந்திரி ஆக்கிட்டார். அந்த பாவம் அந்த கிருஷ்ணசாமி நாயக்கர் இருக்கிறார்ல, அவர் பொண்ணை பெற்று அதை டாக்டரை படிக்க வச்சு இந்த ராமதாஸ் பிள்ளைக்கு பொண்ணை கொடுத்து ஒழுங்காக குடும்பம் நடத்துகிறான்னா அந்த பொண்ணை ரோட்டில் விட்டு தேர்தலில் நிற்க வச்சு அலைஞ்சி ரோடு ரோடாக சுற்றி அந்த பொண்ணு தோற்று போச்சா? இப்போ போய் கேள. இன்றைக்கி சாயந்தரம் டிவியில் சொல்கிறார், சமூக நீதிக்கும் திமுகவுக்கும் சம்பந்தம் இல்லை, நீ எவனோட சேர்ந்தியோ அங்கே போய் சப்பு, எங்களை கேட்காத.
எல்லாரும் அந்த தற்கொலை பையன் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசுனதை பார்த்துருப்பீங்க. அவன் நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் 40க்கு 40 வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சிட்டோம் அப்படின்னு வந்து பீத்திட்டு இருக்கான். 40க்கு 40 அடிச்சுட்டு என்ன வந்து பார்த்தீங்கன்னா கிழிக்க போறியா சொல்றா? டேய், போன முறை வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிச்சு என்ன கிழிச்சிங்களா தமிழ்நாட்டுக்கு எம்பிகளா மாறி அப்படின்ற கேள்வியை விமர்சனமா நான் வந்து பார்த்தீங்கன்னா நாகரிக மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா வச்சேன் அப்படின்னா உனக்கு கோவம் வருமா வராதா? இன்னைக்கு 40க்கு 40 வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிட்டோம், கிழிச்சிட போறீங்களா? கிழிச்சு கத்த கட்டுருவீங்களாடா? டே கிருஷ்ணமூர்த்தி, டே சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, கிழிச்சு கத்த கட்டிட்டு தான் தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருசா வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி வந்து சேர்த்துட்டு தான் உங்களுடைய 40 எம்பிக்களை வந்து பார்த்தீங்கன்னா தூங்குவாங்களா சொல்றா? உங்க கட்சியை சார்ந்தவர்கள் தூங்குவாங்களா அப்படின்ற கேள்வியை முன் வச்சோம் அப்படின்னா இந்த நாய் வந்து பார்த்தீங்கன்னா எங்க போய் வந்து மூஞ்சி வச்சுக்கோ. தமிழகம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கஞ்சாவிலையும் போதைப் பொருட்களை வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்துறதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே அதான் முதல்ல நினைக்கிறேன். அப்படியாப்பட்ட ஒரு வேலை வந்து நடந்துட்டு இருக்கு. நேற்று ஒரு விஷயம், ஒரு ஸ்கூல் படிக்கிற பிள்ளைய ஏமாத்தி வந்து பார்த்தீங்கன்னா ஹோட்டலுக்கு வர வச்சு அந்த பிள்ளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட்ல போதைப் பொருள் வந்து பார்த்தீங்கன்னா கலந்து 3 பேர் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளைய கற்பழிச்சிருக்காங்க. இந்த நியூஸ் பாலிமர்ல வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வெளியாயிருக்கு. இந்த செய்தி வந்து பார்த்தீங்கன்னா பாலிமர் நியூஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா வெளியாயிருக்கு. எத்தனை பேர் பேசணும் அப்படின்லாம் தெரியல. முடிஞ்சா வந்து பார்த்தீங்கன்னா போய் பாருங்க அந்த நியூஸை. ஒரு ஸ்கூல் படிக்கிற பிள்ளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்தி வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஸ்வீட்ல வந்து பார்த்தீங்கன்னா போதைப் பொருள் கலந்து கொடுத்து பலாத்காரம் பண்ற ஒரு மாடல் அரசாதான் திமுகவுடைய ஆட்சி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற நிலைமையில வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஆனா இப்படி இருந்தோம் இப்படி குட்டி சேவர ஆகியும் வந்து பார்த்தீங்கன்னா திமுக ஓட்டு போட்டவங்கலாம் மிகப்பெரிய ஆட்கள் தான். ஏன்னா அவன் வீட்டு பிள்ளைய நாளைக்கு போதைப் பொருளை சீரழியத்தான் போது, அவன் வீட்டு பிள்ளையும் எவனோ ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா இப்படியாப்பட்ட ஒரு வேலையை செய்யதான் போறான். செய்வானுங்க, கண்டிப்பா செய்வானுங்க. அன்னைக்கு ஏன்டா வந்து பார்த்தீங்கன்னா திமுக ஓட்டு போட்டோம் அப்படின்னு அவனுங்களே முடிவு பண்ணிக்கிட்டோம். நம்ம அதையெல்லாம் ஒத்தி வைப்போம். இந்த நாய் வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு மேடையில பேசுறான். சமூக நீதியை பத்தி வந்து பார்த்தீங்கன்னா பேசுறதுக்கு மருத்துவர் ஐயா அவர்களுக்கு தகுதி கிடையாதான். சமூக நீதியை பத்தி வந்து திமுக கிட்ட கேட்க கூடாதான். டே வெண்ண, திமுக கிட்ட எவன்டா கேட்கறது? திமுக தானே இன்னைக்கு தமிழகத்தோட வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி பொறுப்புல இருக்கு. ஆட்சி பொறுப்புல இருக்கிற கட்சி கிட்ட தான் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட சமூக நீதியை வந்து பார்த்தீங்கன்னா கேட்க முடியும். தற்குறி டே கிருஷ்ணமூர்த்தி, தற்குறி எவன் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி பொறுப்புல இருக்குன்னா அவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கேட்க முடியும். ஆட்சி பொறுப்புல இல்லாதவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா போய் கேட்க முடியுமா? உனக்கு அது வந்து பார்த்தீங்கன்னா கட்சி இது மற்ற மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி பொறுப்புல இருக்கிற ஒரு தலைவர் கிட்ட தான் வந்து பார்த்தீங்கன்னா கேட்க முடியும். எங்களுக்கான சமூக நீதியை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க துப்பு கிடையாது. எங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டை வாங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா திரிஞ்சிட்டு இருக்கிற நீங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களை பத்தி பேசலாமா? பெரிய இவனாடா நீ? கேவலமா இல்ல, அசிங்கமா இல்ல? உன்னுடைய வயசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மரியாதை கொடுத்து நல்லா பேசுறேன். உன்னை அவன் இவனு பேசுறதே தப்பு அப்படின்னு நினைக்கிறவன் நான். ஏன்னா நான்லாம் நல்ல குடும்பத்துல பிறந்த பையன். உன்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெத்தாங்களா இல்ல வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாங்கன்னே தெரியல, நீ எப்படி பிறந்தனும் தெரியல, எப்படி வளர்ந்தனும் தெரியல. உன் நாக்கை திறந்தா, உன் வாயை திறந்தா கெட்ட வார்த்தையை மீறி எதையுமே வரமாட்டேங்குது.
நீ எல்லாம் என்ன போறப்போ தெரியல, நீ எல்லாம் நல்ல சாவு வந்து பாத்தீங்கன்னா வந்து சாவையாடா அப்படின்ற கேள்வியை நான் கேட்கறேன்டா. நீ பொது மேடையில பல தலைவர்களை பார்த்து கேட்கறல, நான் கேட்கறேன்டா, நீ நல்ல சாவு வந்து பாத்தீங்கன்னா சாவ மாட்டேன். சத்தியமா சொல்றேன், உனக்கு நல்ல சாவே கிடையாது. உனக்கு மட்டும் கிடையாது, வன்னியர்களை வந்து பாத்தீங்கன்னா ஏய்த்து பிழைக்கின்ற திமுக இருக்கிற யாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா நல்ல சாவு வரக்கூடாது. நான் வேண்டிக்கிறேன். எனக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்பிக்கை இருக்கு, உங்களுக்கு எல்லாம் நல்ல சாவே வராது. புரியுதா இல்லையா? நீ என்ன வேணாலும் பண்ணு, உங்களுக்கு எல்லாம் நல்ல சாவே வரவும் கூடாது. புரியுதா இல்லையா? அதை நான் வெளிப்படையாவே இந்த நேரத்துல சொல்லிக்க விரும்புறேன். இதெல்லாம் ஒத்தி வைப்போம். நான் திமுக இருக்கிற வன்னியர்களை வந்து பாத்தீங்கன்னா ஏன் கேட்கலன்ற ஒரு விஷயத்தை தம்பி ஒருத்தர் கேட்டார். நான் பாமக இருக்கிற IT wing என்னப்பா பண்றீங்க, என்ன பண்றீங்க? ஆனா பாமக இருக்கிற IT wing இதே சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்களையோ அண்ணன் அன்புமணி அவர்களையோ ஒரு நல்லதனமா ரெண்டு விஷயம் பேசியிருந்தா இதே இந்த ரெண்டு நாள்ல மிகப்பெரிய ஒரு வைரலா வந்து பாத்தீங்கன்னா அந்த சமூகத்துக்கிட்ட மாத்திருப்பீங்களா மாட்டீங்களா? கண்டிப்பா மாத்திருப்பீங்க. யார் எவனே தெரியாது, ஆனா இந்த சமூகத்துக்கிட்ட போய் விதைச்சிருங்க. சீமான 8 மாசத்துக்கு முன்னாடி ஐயாவை பத்தி எப்படி எல்லாம் சீமான் பேசுறாரு தெரியுமா, ஐயா வந்து நல்லது வந்து பண்ணாரு சீமான் பேசினார் தெரியுமான்னு எடுத்துட்டு போய் சேர்த்து சேர்த்து வட தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியாக இன்னைக்கு நாம தமிழருக்கு ஓட்டு போடுற நிலைமைக்கு வந்து மாத்தின ஒரு பெருமை பாமகவுடைய ஐடி விங்குக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா இருக்குன்றத நான் வெளிப்படையா அன்னைக்கும் சொன்னேன், இன்னைக்கும் சொல்றேன், எப்பயும் சொல்லுவேன். ஆனா இப்படி கண்டதனமா வந்து பாத்தீங்கன்னா பேசிட்டு இருக்கிற ஒரு விஷயத்த பாமகவுடைய IT wing எடுத்து பாமக தலைமைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி, பாமகவுடைய வந்து பார்த்தீங்கன்னா லாயர் கவுன்சில்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி, லாயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்நேரம் வழக்கு போட்டிருக்கணும், இந்த நாயை வந்து பார்த்தீங்கன்னா உள்ள முடுக்கிட்டு இருக்கணும். அந்த வேலையை பாமகவுடைய IT wing பண்ணியிருக்கணுமா? பண்ணியிருக்க கூடாது. பார்த்துட்டு இருக்கிற வன்னியர்கள் நீங்களே முடிவு பண்ணிங்க. அதுவும் குறிப்பா பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிற எல்லாருமே முடிவு பண்ணீங்க. செஞ்சிருக்கணுமா மாட்டோமா? அடுத்தவனா செஞ்சிருப்பானா மாட்டானா? கண்ட கண்ட கட்சியில இருக்கிறவன பூரா வந்து பாத்தீங்கன்னா நீங்க அவன் ஐயாவை பத்தி பேசணும், அன்புமணியை பத்தி பேசணும் அப்படின்னு இந்த மக்களுக்கே தெரியாத முகங்களை எல்லாம் விதைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா நம்மளை பத்தி தப்பா பேசுறவனை பத்தி ஏன் எடுத்துட்டு போய் சேர்க்க மாட்டேங்கிறீங்க? திமுக இருக்கிறவன் பூரா வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் இப்படித்தான் பாக்குறான், நம்மளுடைய கட்சி தலைவர்களை இப்படித்தான் பாக்குறான், நமக்கு வந்து எந்த நல்லதும் செய்ய மாட்டேங்கிறான், இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கான் அப்படின்னு ஏன் வந்து பாத்தீங்கன்னா சேர்க்க மறுக்கிறீங்க? என்ன வந்து பாத்தீங்கன்னா யோசிக்கிறீங்க? ஒண்ணுமே புரியலப்பா. எனக்கு மிகப்பெரிய வருத்தம் இது மேலதான். திமுக இருக்கிற வன்னியர்கள் மேல எனக்கு வருத்தம் கிடையாது, பாமக இருக்கிற ஐடி விங்கு பாமக இருக்கிற வன்னியர்கள் மேலதான் எனக்கு வருத்தம். விமல் மட்டும் தான் தொண்டை தண்ணி கத்தி வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பேசுறேன். நான் பேசுற மாதிரி நிறைய பேர் பேசுவீங்க, நிறைய பேர் பேசுவாங்க, கண்டிப்பா பேசுவாங்க. என் காணொலியை பார்த்த பின்னாடியும் ஓ சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இப்படி எல்லாம் பேசியிருக்கிறாரா, வாங்கப்பா போய் வந்து நான் பார்ப்போம் அப்படின்னு அதுக்கப்புறம் உட்காந்து பேசுவாங்க.
முதல்ல விமல் தான் வந்து பாத்தீங்கன்னா அச்சாரம் போடுறேன். ஏன் நீங்க பண்ணுங்களேன்? ஏன் இது போன்ற விஷயத்தை மக்கள் கிட்ட வந்து சேர்க்கறதுக்கு ஏன் யோசிக்கிறீங்க? எனக்கு புரியல. ஏன் புரியல? அங்க வெட்டிட்டாங்க, குத்திட்டாங்க, செஞ்சுட்டாங்க, செஞ்சுட்டான், தைலாபுரத்தை நோக்கி 100 காரு போகுது, வந்து பழனிசாமி வந்தாரு, மோடி வந்தாரு, அவர் வந்தாரு, இவர் வந்தாரு, இவர் போனாரு, அவர் போனாரு அப்படின்னு காணொலிகளை மேக் பண்ணி போட தெரிஞ்ச எல்லாருக்குமே இது போன்ற விஷயங்களை நம்ம மக்கள் கிட்ட எடுத்துட்டு போய் சேர்க்கறதுக்கு என்னப்பா உங்களுக்கு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா யோசனை? என்ன யோசனை? ஏன் பாமக இருக்கிற பொறுப்பாளர்கள் எல்லாம் வந்து மிரட்டிடுவாங்களா? நல்லதை பேசுறதுக்கு வந்து ஏன் வந்து பயப்படுறீங்க? நான் ஒரு விஷயத்த சொல்றேன் பாருங்க. ஒவ்வொரு வன்னியனும் தப்பு நடந்தா அது யார் பண்ணாலும் தப்புன்னு சொல்லு. சரி நடந்தா யார் பண்ணாலும் வந்து பண்ணா சரின்னு சொல்லு. புரியுதா இல்லையா? கட்சியா தப்பு பண்ணல, ஆமா கட்சி தப்பு பண்ணுது அப்படின்னு வெளிப்படையா சொல்லு. அவன் தான் உண்மையான வன்னியன், அவன் தான் வன்னிய குல சத்திரியன். புரியுதா இல்லையா? அவன் தான் சத்திரியன். நம்ம குரு ஐயா நம்மளுக்கு சொல்லி வளர்த்திருக்கிற விதம் அப்படிதான். நம்மளுடைய மருத்துவ ஐயா அவர்கள் வந்து சொல்லி வளர்த்திருக்கிற விதம் அப்படிதான். தப்புனா தப்புன்னு சொல்லு, யார் பண்ணாலும் தப்புன்னு சொல்லு, கட்சி தப்பு பண்ணாலும் தப்புன்னு சொல்லு, தலைமை தப்பு பண்ணாலும் தப்புன்னு சொல்லு. அதே இடத்துல தலைமையை வந்து பார்த்தீங்கன்னா எவனா தப்பா விமர்சனம் பண்ணாலும் விமர்சனம் பண்ணு. ஏன் வந்து பார்த்தீங்கன்னா தயங்குறீங்க? கட்சி தப்புனா வெளிப்படையா சொல்றது கிடையாது. கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா எவனோ தப்பா பேசினாலும் வெளிப்படையா சொல்றது கிடையாது. ஆனா எவனே தெரியாது, ஏதாவது ஐயாவை பத்தி ஒரு 2 வார்த்தை பேசிட்டா அதை வைரல் ஆக்குறீங்க, ஷார்ட் வீடியோஸ் போடுறீங்க. என்ன விஷயம் இன்ஸ்டாகிராம்ல பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா வைரல் பண்றீங்க. பண்ணி என்ன பிரயோஜனம்? கண்டவன் பூரா ஓட்டு வாங்கிட்டு போயிடறான் வன்னியர்கிட்ட. நாம ஒண்ணும் இல்லை. இது போன்ற விஷயங்களை எடுத்துட்டு போய் மக்கள் கிட்ட சேர்த்தனாதான் வந்து பண்ண மக்களுக்கு தெரியும். சொல்லுங்க. எனக்குலாம் அவ்வளவு ஆதங்கமா இருக்கு. எனக்கெல்லாம் ரிசல்ட்டுக்கு அப்புறமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால இப்ப ஆல்மோஸ்ட் 7 நாள் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் காணொலி பதிவு பண்ணி. ஏன் பதிவு பண்ணலாம் அவ்வளவு மன வருத்தம் இருக்கு எனக்கெல்லாம். எத்தனையோ சூழல்கள் நல்லா பேசணும் தெரியுமா? ஆல்மோஸ்ட் சேனலை வந்து பண்ண ஆரம்பிச்சு 10 வருஷம் ஆயிடுச்சு. 10 வருஷத்துல விமல் ஒரு ஒன்றும் பெருசா வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் வாழ்ந்தில்லை. நிறைய பேர்கிட்ட வெளிப்படையா ஒரு விஷயத்தை நான் இந்த நேரத்தில் உடைச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பாமக இருக்க IT wing வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற பொறுப்பாளர்கள் இருக்கும். இப்ப பொறுப்பு கொடுத்திருக்கிற யாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா விமல் ஒருவனை பிடிக்கவே பிடிக்காது. வெளிப்படையா சொல்றேன். பாமக இருக்கிற ஐடி விங்கில் இருக்கிற பொறுப்பாளர்கள் இருந்து சின்ன சின்ன பொறுப்பாக இருக்கிற பசங்க வரைக்குமே விமல்வர்மனை வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்காது. இப்படியாப்பட்ட ஒரு விஷயத்தை தான் பாமக IT wing வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 8 வருஷமா பண்ணிட்டு இருக்கிறாங்க விமல்வர்மனுக்கு எதிராக. ஆனா விமல்வர்மன் அதெல்லாம் கண்டுக்கிறதே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்துக்கு சரியா நின்னுச்சு அப்படின்னா சரியா நிக்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
சமூகத்துக்கு எதிராக நின்று இருக்கா அப்படின்னா, ஆமா இந்த இடத்துல நீங்க தப்பா நிக்கிறீங்க, இதை நீங்க மாத்திக்கணும் அப்படின்னு விமல்வர்மன் மட்டும்தான் வந்து நான் சொல்றேன். ஏன்னு தெரியல. ஆனா இப்படியாப்பட்ட ஒரு விஷயத்தெல்லாம் இந்த பிள்ளைகளுக்கு விதைக்க தெரிந்த பொறுப்பாளர்களுக்கு, நமக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா இயங்கிட்டு இருக்கிற ஒருத்தனை, நமக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு இருக்கிற அடுத்த கட்சிக்காரனை ஏன் வந்து பார்த்தீங்கன்னா பேச வந்து பார்த்தீங்கன்னா தயங்குறீங்க? சொல்ல ஏன் வந்து பார்த்தீங்கன்னா தயங்குறீங்க? கை காட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஏன் தயங்குறீங்க? ஒண்ணுமே புரியல எனக்கு, ஒண்ணுமே புரியல எனக்கெல்லாம். அவ்வளவு மன வருத்தம் இருக்கு. பலர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பலவிதமான விஷயங்களை சொல்லி வச்சிருக்கீங்க. அதெல்லாம் பேசுனா எவ்வளவு பேசணும், அவ்வளவு வருத்தம் இருக்கு எனக்கு. இந்த வருத்தங்களை தாண்டி விமல்வர்மன் இந்த சமூகத்துக்கிட்ட எந்த ஒரு எதிர்பார்ப்பையும் எப்பயுமே யோசிச்சது கிடையாது. எல்லாருமே வந்து நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க, ஸ்பான்சர்ஷிப் விமல்வர்மன் எது கேட்கறான் அப்படின்னு. கோடி கோடியா சம்பாரிச்சு நானு என் பிள்ளைகளுக்கு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கலான்னு தான் எல்லாருக்கிட்டையும் ஸ்பான்சர்ஷிப் கேட்டுட்டு இருக்காங்க. சொல்லிட்டு போனா எவ்வளவு சொல்லிட்டு போகணும். ஸ்பான்சர்ஷிப்பை வெளிப்படையாக நான் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு கேட்கறேன் அப்படின்னா, பல சூழல்கள் நின்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்துக்கான பல இடங்கள்ல பல விஷயங்களை என்னால பேச முடியல. பேசுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பொருளாதாரம் மிகப்பெரிய ஒரு தடையா இருக்கு, இருந்துட்டே இருக்கு. அதை வெளிப்படையா வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா உங்களுக்கு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டமா இருக்கு. நீங்க செய்யுங்க, செய்யாம போங்க, எனக்கு எந்த வருத்தமும் கிடையாது. உங்க மேல என்னைக்குமே நான் வருத்தப்பட்டுக்கவே மாட்டேன். ஏன்னா உங்க மேல வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எந்த நாளையும் எந்த விஷயத்திலையும் வருத்தமே கிடையாது. நான் செய்யற வேலையை என்னால முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுட்டே இருக்கணும் அப்படின்னு அந்த கடவுள்கிட்ட மட்டும் வந்து நான் வேண்டிக்கிறேன். உங்களால எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதையும் செய்ய முடியலன்னா விமல்வர்மன் எல்லாருக்கும் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஆசீர்வாதம் பண்ணா மட்டும் போதும், எனக்கு போதும். புரியுதுங்களா? ஆனா எனக்கெல்லாம் அவ்வளவு வருத்தமா இருக்கு. இந்த விஷயத்தெல்லாம் பார்த்து அவ்வளவு கஷ்டமா இருக்கு. பாமகவோட ஐடி என்ன பண்ணுதுன்னே தெரியல. இந்த நாயெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு தொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உள்ள தள்ளுங்க, அந்த வேலையை செய்யுங்க. புரியுதுங்களா? சின்ன சின்ன விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா கோட்டை விடுறீங்க. சின்ன சின்ன விஷயங்களை மக்களை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு போய் கவர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா மக்களுடைய ஓட்டுகளை கவர்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தவறீங்க. மேல்பாதி திரௌபதியம்மன் கோயில் விஷயத்தை கையில எடுத்திருந்தாவே நாம இன்னைக்கு விழுப்புரத்துல வின் பண்ணிருப்போம். கையில விட்டுட்டோம். ஏன் விட்டுறீங்க? எதுக்கு விடுறீங்க? பாமக வந்து ஏன் விடுது? வன்னியர் சங்கத்தை வச்சு செய்யுங்களா? ஏன் வந்து நம்ம செய்யக்கூடாதுன்னு வந்து யோசிக்கிறீங்க? எனக்கு ஒண்ணு எவ்வளவு விஷயங்களை பேசணும், பேசலாம் எல்லாம். என்ன போய் வந்து போனா பேசுறதுல என்ன போய் யார் வந்து போனா என்ன வந்து போனா சொல்லிட்டு போறாங்க. விமலவர்மனுக்கு ஒருபோதும் வந்து போனா அச்சம் கிடையவே கிடையாது. நான் தப்பா பேசுறேன் அப்படின்னா தப்பா பேசியிருக்கேன் அப்படின்னு ஒத்துப்பேன். சரியா பேசுறேன் அப்படின்னா இந்த சமூகத்துல இருந்து 10 பேர் வந்து போனா தம்பி நீ சரியா பேசுறப்பா அப்படின்னு ஏத்துக்கிறாங்க. பலருடைய மனநிலையை வந்து போய் விமல்வர்மன் பேசுறேன் அப்படின்னு நினைக்கிறேன், பேசுறேன். இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கு ஏதாவது ஒரு முற்றுப்புள்ளிய பாமக தலைமை வையுங்க. என் தொண்டை தண்ணியே போயிடுச்சு, இதுக்கு மேல என்னால் கத்த முடியாது. முடிஞ்சா அந்த விஷயத்த பாட்டாளி மக்கள் கட்சியில இருக்கிற வன்னிய இளைஞர்கள் பார்த்தீங்க அப்படின்னா முடிஞ்சா மக்களுக்கு எடுத்துட்டு போய் ஷேர் பண்ணி மக்களுக்கு விழிப்புணர்வு அந்த விஷயம் எடுத்துட்டு போய் சேருங்க. முடிஞ்சா சேருங்க, முடியல அப்படின்னா விட்டுருங்க. நான் எதுக்குமே வருத்தப்பட்டுக்க மாட்டேன்.
நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்து ஒரு நல்ல காலையில் சந்திக்கிறேன். டாடா, பாய்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.